மகாத்மா காந்தி நினைவு தினத்தையொட்டி நாளை மதுக்கடைகளை மூட உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் கேட்கலாம். பாலகிருஷ்ணன், வழக்கமாக அக்டோபர் இரண்டாம் தேதி தான் மதுக்கடைகளை மூடுவது வழக்கம். இந்த நிலையில் நாளை மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற உத்தரவை மதுரை கிளை பிறப்பித்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
ஆம் சர்மிளா, கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோட்டை சேர்ந்த ரத்தீஷ் என்பவர் இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மது மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் தங்கள் பகுதியில் உள்ள புதுக்கடை என்ற பகுதியில் உள்ள மதுக்கடை ஒரு பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக உள்ளது, அவற்றை ஆற்ற வேண்டும் என அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த மனு இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதிபதிகள் சசிதரன், ஆதிகேசவ அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கை எடுத்துக்கொண்ட நீதிபதிகள் தூத்துக்குடி இது குறித்து குமரி மாவட்ட ஆட்சியர் பதிலளிக்க கோரி வரும் பதினெட்டாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைத்த நிலையில் நீதிபதிகளே அவர்கள் தாமாக முன்வந்து இந்த வழக்கில் மதுவிலக்கு ஆயத்துறை ஆயத்துறையையும் உள்துறை செயலாளரையும் எதிர்மனுதாரர்களாக சேர்த்து இந்த இன்று நாளை நாளை மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு தினம் வருகிறது. அன்று தமிழகத்தில் உள்ள தமிழகத்தில் உள்ள அனைத்து மதுக்கடைகளிலும் அனைத்து வகையான மதுக்கடைகளையும் பார்களையும் மூட வேண்டும், இதுவே அவர்களுக்கு செய்யக்கூடிய மரியாதை என கூறி தமிழகம் முழுவதும் உள்ள மதுக்கடைகள் அனைத்தையும் மூட உத்தரவிட்டுள்ளனர். சர்மிளா.